வணக்கம். இன்றைய நம்ம விரிவான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம கிட்ட இப்போ தீபக் சோப்ராவோட கடவுளை அறிவது எப்படி, அதாவது how to know God புத்தகத்தோட சில முக்கிய கருத்துக்கள் இருக்கு. இது வெறும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட புத்தகம்னு நினைக்க வேண்டாம். அதையும் தாண்டி ஆன்மீகத்தோட ஆழத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா, கடவுள் இருக்காருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா?
ஆமாம், நிறைய பேருக்கு இருக்கு.
அந்த நம்பிக்கைக்கும் கடவுளை நேரடியா உணர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அது எப்படி குறைக்கிறதுன்னு பாக்குறது அந்த புத்தகத்தோட முயற்சி. சொல்லப்போனா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, 96% மக்கள் கடவுளை நம்புறாங்களாம்.
ஆனா அவரை நேரடி அனுபவமா உணர்றவங்க எத்தனை பேர்? அதுதான் கேள்வி.
கரெக்ட். அந்த அனுபவத்தை எப்படி அடையிறதுன்னு தான் அந்த புத்தகம் ஆராயுது.
நீங்க சரியா சொன்னீங்க. இந்த புத்தகம் சொல்ற முதல் முக்கியமான விஷயமே அதுதான். கடவுளை ஒரு குறிப்பிட்ட நபரா பார்க்காம, ஆமா, ஒரு உருவமா இல்லாம அவரை ஒரு செயல்முறையா, ஒரு விழிப்புணர்வு பயணமா அணுகணும்னு சொல்லுது.
ஒரு உருவமா இல்லாம.
இது நம்ம வழக்கமா யோசிக்கிற மாதிரி இல்ல. நம்ம மூளையே கடவுளை தேடுறதுக்கு தான் வடிவமைக்கப்பட்டிருக்கணும். அந்த தேடல் முடிகிற வரைக்கும் நம்ம யாருன்னு முழுசா தெரியாதுன்னு சோப்ரா சொல்றார்.
ஓ, அப்படியா?
இது வெறும் ஆன்மீக ஆர்வம் இல்ல, மனுஷனோட அடிப்படை தேவையே இதுதான் சொல்றாரு.
இதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்கே. சரி, அப்போ இந்த புத்தகத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம் வாங்க. இதோட முக்கிய கருத்துக்கள் என்ன? சில கதைகள் இருக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் சில அறிவியல் தொடர்புகள் கூடவா?
ஆமா, அறிவியல் தொடர்புகளும் இருக்கு.
எல்லாத்தையும் கொஞ்சம் அலசி பார்க்கலாம். கடவுள், நாம வாழ்ற இந்த யதார்த்தம், ஏன் நம்ம மூளை, இதெல்லாம் பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இது உங்க புரிதலை எப்படி மாத்தப் போகுதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த யதார்த்தம் பத்தி சோப்ரா என்ன சொல்றார்? யதார்த்தத்தை 3 அடுக்குகளா பிரிக்கிறாராம.
ஆமா, 3 அடுக்குகள். ஒன்னு பருப்பொருள் உலகம், மெட்டீரியல் வேர்ல்டு, நாம பாக்குற தொடர உலகம்.
சரி.
இன்னொன்னு எல்லாத்துக்கும் மூலமான கடவுள் அல்லது மூலம், காட் அல்லது சோர்ஸ்.
ஓகே. மூணாவது?
அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமானது. இது ரெண்டுக்கும் நடுவுல மாற்ற மண்டலம்னு டிரான்சிஷன் ஜோன் ஒன்னு இருக்குன்னு சொல்றார்.
மாற்ற மண்டலமா? அது என்னது?
இது ஒரு அருமையான கருத்து. சோப்ராவோட பார்வையில இந்த மாற்ற மண்டலம் ஒரு பாலம் மாதிரி. பருப்பொருள் உலகத்துக்கும் அந்த மூலத்துக்கும் நடுவுல நாம உள்ளுணர்வுகள், கனவுகள், திடீர்னு வர்ற ஞானம், அதேதான், இன்ட்யூஷன், இன்சைட்ஸ்.
இன்ட்யூஷன் மாதிரி.
சில சமயம் நாம பாக்குறதா சொல்ற புனித தரிசனங்கள், அற்புதங்கள், இதெல்லாம் இந்த மண்டலத்துல தான் நடக்குதுன்னு சொல்றார்.
ஓஹோ.
இது புற உலக விதிகளை மீறின மாதிரி தோணலாம். ஏன்னா இது பருப்பொருள் யதார்த்தம் கிடையாது. ஆனா இது முழுக்க முழுக்க அகநிலையானது, சப்ஜெக்டிவ். நம்ம மூளையோட ஆழமான செயல்பாடுகளோட சம்பந்தப்பட்டது. நீங்க வெறும் மெட்டீரியல் உலகத்தை மட்டும் நம்புனா கடவுள் இருக்காரான்னு சந்தேகப்படுறது நியாயம்தான். ஆனா இந்த அகநிலை மண்டலத்தை ஏத்துக்கிட்டா பார்வை மாறும்.
அப்போ நம்ம கனவு, உள்ளுணர்வு, இதுக்கெல்லாம் இவ்வளவு அர்த்தம் இருக்கா? இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா புத்தகத்துல?
ஆமா இருக்கு. ஜான் லெனன் பத்தின ஒரு கதை இருக்கு. சோப்ராவோட ஒரு தோழி.
சொல்லுங்க.
அவங்க கனவுல லெனனை பாக்குறாங்க. அவங்களோட ஒரு பழைய நினைவை பத்தி பேசுறாங்க. முழிச்சதும் அந்த நினைவு வச்சு ஒரு பாட்டு எழுதலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா ச்சே, இது வெறும் கனவுதானேன்னு ஒரு சந்தேகம்.
இயல்பு தானே?
அப்போ கொஞ்ச நேரத்துல அவங்க 3 வயசு பையன் எதேச்சியா டிவி ரிமோட் மேல உக்கார டிவி ஆன் ஆகுது.
ஆ, சரி.
அதுல என்ன ஓடுது தெரியுமா? ஒரு பழைய வீடியோ. அதுல ஜான் லெனானும் இந்த தோழியும் கனவுல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க.
அட, நிஜமாவா?
ஆமா, இத தற்செயல்னு சொல்லிடலாம். ஆனா சோப்ரா சொல்றார், இது அந்த மாற்ற மண்டலத்துல நடந்த ஒரு செய்தி பரிமாற்றம்னு. அக உலகமும் புற உலகமும் சந்திச்ச புள்ளி அது.
இது நிஜமாவே தற்செயல்னு சொல்றதை விட வேற ஏதோ இருக்குன்னு தோணுது. சரி, நீங்க சொன்னீங்களே கடவுளை அறியறதுல மூளைக்கு பெரிய பங்கு இருக்குன்னு. அது எப்படி? புத்தகம் 7 மூளை பதில்கள் பத்தி பேசுதாமே.
ஆமா, இதுதான் இந்த புத்தகத்தோட ஒரு மையமான கருத்து. ஒருவேளை ரொம்ப புரட்சிகரமான கருத்தும் கூட. நாம கடவுளை எப்படி உணர்றோம், எந்த மாதிரி கடவுளை நம்புறோங்கிறது நம்ம மூளையோட குறிப்பிட்ட செயல்பாட்டு நிலைகளோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்றாரு சோப்ரா.
ஓ, அப்போ கடவுள் அனுபவங்கிறது வெறும் அகநிலை மட்டும் இல்லையா?
அது நம்ம நரம்பியல் சார்ந்தும் வேறுபடுதுங்கிறாரு. அவர் 7 அடிப்படை பதில்கள் அல்லது நிலைகளை சொல்றாரு. 1, ஃபைட் ஆர் ஃபிளைட், சண்டை அல்லது பறத்தல்.
இது தெரியும், பயம் வந்தா வர்றது.
அதேதான். இது ரொம்ப அடிப்படை. ஆபத்துல உயிர் பிழைக்கிறதுக்கான எதிர்வினை. இந்த நிலையில நாம உணர்ற கடவுள் யாருன்னா, நம்மள பாதுகாக்கிற ஒரு அப்பா அம்மா மாதிரி, பாதுகாவலர் கடவுள், புரொடெக்டர் காட். இது நிலை 1.
சரி.
2, ரியாக்டிவ், எதிர்வினை. இது நம்ம ஈகோ, அதிகாரம், போட்டி, ஜெயிக்கணுங்கிற எண்ணம், இதோட தொடர்புடையது. இந்த நிலையில கடவுள் எப்படி தெரிவார்னா, எல்லாம் வல்லவர், ஆல் மைட்டி காட், ஆற்றலோட வடிவமா. இது நிலை 2. 3, ரெஸ்ட்ஃபுல் அவேர்னஸ், ஓய்வான விழிப்புணர்வு. மூளை அமைதியா ஓய்வா இருக்கிற நிலை. தியானம், உள்நோக்கி போறது, இதெல்லாம். இங்க கடவுள் அமைதியோட வடிவமா தெரிவார், காட் ஆஃப் பீஸ். இது நிலை 3.
ஓகே.
4, இன்ட்யூட்டிவ், உள்ளுணர்வு. அறிவு, சுயஞானம், மன்னிக்கிறது, புரிஞ்சுக்கிறது, இதோட தொடர்புடையது. இங்க கடவுள் ஒரு மீட்பர் மாதிரி, வழிகாட்டி மாதிரி தெரிவார், ரிடீமர் காட். இது நிலை 4.
சரி.
5, கிரியேட்டிவ், படைப்பாற்றல். புதுசா யோசிக்கிறது, கலை, உத்வேகம், கண்டுபிடிக்கிறது, இந்த நிலை. இங்க கடவுள் ஒரு படைப்பாளியா தெரிவார், கிரியேட்டர் காட். இது நிலை 5.
அடுத்து
6, விஷனரி, தொலைநோக்கு. இது அன்பு, கருணை, குணப்படுத்துதல், அற்புதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குங்கிற உணர்வு, இதோடு தொடர்புடையது. இங்க கடவுள் அற்புதங்களை நிகழ்த்துறவரா, அன்பின் வடிவமா தெரிவார், காட் ஆஃப் மிரக்கிள்ஸ், லவ். இது நிலை 6.
கடைசி நிலை.
7, சேக்ரெட், புனிதமான நிலை. இது நம்ம மூலத்தோட பிரபஞ்ச உணர்வோடு இணையற நிலை.
தூய இருப்பு, முழுமை. இங்க கடவுள் வெறுமனே நான் இருக்கிறேன் அப்படிங்கிற தூய உணர்வா அனுபவிக்கப்படுவார். God of pure being, I am. இதுதான் நிலை 7.
அடையப்பா, அப்போ மூளைக்கும் கடவுள் நம்பிக்கைக்கும் இவ்வளோ நேரடி தொடர்பா? நான் இப்படி யோசிச்சதே இல்ல. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் வேற வேற கடவுளை பத்தி பேசும்போது உண்மையில நம்ம மூளையோட வேற வேற நிலைங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோமா?
கிட்டத்தட்ட அப்படிதான்.
கடவுளை நம்ம உருவத்துல உருவாக்குறோம்னு சொல்லுவாங்க. ஆனா அது நம்ம நரம்பியல் தேவைகளை பூர்த்தி செய்ய தான் இப்படி பண்றோங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
நீங்க சொல்றது சரிதான். கடவுளை பத்தின நம்ம பார்வை நம்ம மூளை செயல்பாட்டோட ஒரு கண்ணாடி மாதிரி தான் சொல்றார் சோப்ரா. இந்த புத்தகம் சொல்ற ஆன்மீக பயணம்ங்கிறதே இந்த 7 நிலைகள் வழியா பயணம் செய்யறது தான்.
படிப்படியா போற மாதிரி.
ஆமா, இது நம்ம மூளையோட முழு திறனையும் படிப்படியா வெளிக்கொண்டு வர்ற மாதிரி. ஒவ்வொரு நிலையிலயும் நம்ம உலகத்தை பாக்குற விதம், கடவுளை உணர்ற விதம், ஏன் நம்ம வாழ்க்கையோட சவால்கள் கூட மாறுது.
இதுக்கு அந்த பெங்காலி மருத்துவர் சென்குப்தாவோட கதை ஒரு நல்ல உதாரணமா இருக்குமே.
ஆமா, ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம்.
ரெண்டாம் உலகப் போர்ல பட்ட கஷ்டம், சாகிற நிலைமையிலிருந்து தப்பிச்சது, அப்புறம் சொந்த நாட்டு ஆளுங்களாலேயே ஜெயில்ல அவமானம், இவ்வளவு நடந்த பிறகும் அவர் அடைஞ்ச அந்த அமைதி.
ஆமா, டாக்டர் சென்குப்தாவோட கதை இந்த நிலைகளை கடந்து போறத ரொம்ப தெளிவா காட்டுது. போர்க்களத்துல உயிர் பிழைக்க போராடினது நிலை 1, பாதுகாவலர் நிலை. பிணக்குவியலிருந்து தப்பிச்சு தனியா இருந்தப்போ ஒருவேளை ஒரு நிலை 3ஓட ஆரம்பத்தை உணர்ந்திருக்கலாம். அப்புறம் ஜெயில்ல துரோகின்னு சொல்லி அவரை அவமானப்படுத்தினப்போ அவர் உள்ளக்குள்ள திரும்பி ஒரு பெரிய மாற்றத்தை அடைஞ்சாரு. அது நிலை 4 மீட்பு மாதிரி, நிலை 6 அன்பு மன்னிப்பு மாதிரி. அவர் பட்ட கஷ்டம் அவரை பழைய எதிர்வினைகளிலிருந்து விடுவிச்சு ஒரு உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போச்சு. அந்த உயர்ந்த நிலையை தான் அவர் கடவுளா உணர்ந்தாரு.
அப்போ மூளைக்கு அந்த சக்தி இருக்கு.
ஆமா, இது காட்டுது மூளை அதோட பழக்கப்பட்ட பாதைகளிலிருந்து விடுபட்டு புதுசான உயர்ந்த யதார்த்தங்களை அனுபவிக்க முடியும்னு.
அப்போ சாதாரண வாழ்க்கையில கூட நாம இந்த நிலைகளை கடந்து போக முடியுமா? இல்ல சென்குப்தா மாதிரி பெரிய கஷ்டங்கள் வந்தாதான் இது நடக்குமா? இந்த அற்புதம், அன்பு, உள் அமைதி இதெல்லாம் நமக்குள்ள இருக்குங்கிறது வெறும் நம்பிக்கை தானா? இல்ல சோப்ரா சொல்ற மாதிரி நம்ம பிறப்புரிமையா?
புத்தகம் அத நம்ம பிறப்புரிமைன்னு தான் அழுத்தி சொல்லுது. செங்குப்தாவோட கதை ஒரு எக்ஸ்ட்ரீம் உதாரணம். ஆனா தினமும் வாழ்க்கையில கூட இந்த நகர்குபல் சாத்தியம்தான். ஒவ்வொரு நிலையிலையும் சவால்கள் இருக்கு. நிலை 1ல பாதுகாவலர், பயம் ஒரு பெரிய தடை. நிலை 2ல எல்லாம் வல்லவர், ஈகோ, போட்டி இதெல்லாம் தடைகள்.
சரி.
நிலை 3ல அமைதி, உலகத்திலிருந்து ஒதுங்கி போற தன்மை ஒரு சவாலா இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு நிலைக்கும் அதோட பிளஸ் மைனஸ், சவால், பரிசு எல்லாமே இருக்கு.
அப்போ நம்ம ஆன்மீக பயணம்ங்கிறது
அது இந்த நிலைகளை உணர்ந்து அதை கடந்து 7வது நிலையோட முழுமையை நோக்கி போறதுதான். இதுக்கு பெரிய கஷ்டங்கள் வரணும்னு இல்ல. தியானம், சுய விசாரணை, விழிப்புணர்வு மாதிரி பயிற்சிகள் மூலமாவும் அந்த சாத்தியம்தான்.
சென்குப்தாவோட உள் மாற்றம் எவ்வளோ ஆழமா இருந்திருக்குன்னு தெரியுது. ஆனா இந்த மாற்றம் மனசளவுல மட்டும்தான் நடக்குதா, இல்ல நம்ம வாழ்ற யதார்த்தமே இதுக்கு இடம் கொடுக்குதா?
இங்கதான் சோப்ரா நம்மள குவாண்டம் இயற்பியலோட உலகத்துக்கு கூட்டிட்டு போறார் இல்லையா? இது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நம்ம கையே ஆழமா பார்த்தா வெறும் ஆற்றல் அதிர்வு தான் சொல்றது. எப்படி இது?
ஆமா, இது கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமான விஷயம்தான். ஆனா இப்போ இருக்கிற இயற்பியல் சொல்றதும் இதுதான். குவாண்டம் லெவல்ல திடப்பொருள்னு ஒண்ணுமே இல்லையாம். இந்த பிரபஞ்சமே ஒரு பெரிய குவாண்டம் மேஜிக் மாதிரி, ஒரு நொடிக்கு பல ஆயிரம் தடவை தோன்றி மறையிற ஆற்றல் அலைகளால ஆனது.
நம்பவே முடியலையே.
நீங்க திடமா உணர்ற இந்த உலகமே ஆழத்துல வெறும் எனர்ஜி வேவ்ஸ் தான். இதுக்கு பின்னாடி இருக்கிற மூல சக்தி என்ன, அதான் கேள்வி. இயற்பியலாளர்கள் இத மெய்நிகர் நிலை, அதாவது வர்ச்சுவல் லெவல்னு சொல்றாங்க. இது ஆற்றலுக்கும் மேல, காலம் இடம் எதுவுமே இல்லாத ஒரு நிலை. இது ஒரு விதத்துல இந்த பிரபஞ்சத்தோட மூல வரைபடம், ப்ளூ பிரிண்ட் மாதிரி. எல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருக்கிற நிலை அது.
அடேங்கப்பா. சரி, அப்போ அற்புதங்கள்னு சொல்றோமே, அதெல்லாம் எப்படி நடக்குது? நம்ம எண்ணமும் நம்பிக்கையும் நிஜமாவே யதார்த்தத்தை மாத்த முடியுமா? அந்த கிரேபியோசன் கதையை நீங்க சொன்னது ஞாபகம் இருக்கு, அது நல்ல உதாரணம் தானே?
மிகச்சரியான உதாரணம். அந்த நோயாளிக்கு கொடுத்தது வெறும் உப்பு தண்ணி ஊசி, சலைன். ஆனா அது கேன்சரை குணமாக்குற அதிசய மருந்து கிரேபியோசேன்னா அவர் முழுசா நம்பினார்.
ஓ,
அந்த நம்பிக்கையோட சக்தி அவரோட உடம்போட யதார்த்தத்தையே மாத்திருச்சு. கேன்சர் கட்டிங்க மறைஞ்சு போச்சு.
அவிசுவாசமா இருக்கு.
சோப்ரா சொல்றார், அற்புதங்கிறது அந்த மெய்நிகர் நிலையிலிருந்து வர்ச்சுவல் லெவல் மூலம் குவாண்டம் நிலை ஆற்றல், குவாண்டம் லெவல் ஆற்றல், அப்புறம் பருப்பொருள் நிலை, மட்டீரியல் லெவல் உடல், எனர்ஜி எந்த தடையும் இல்லாம பாயறதுதான். உங்க நம்பிக்கை, பிரார்த்தனைய, எதிர்பார்ப்பு இதெல்லாம் அந்த எனர்ஜி பாயறதுக்கான கதவுகளை திறக்கிற சாவி மாதிரி.
வெறும் லாஜிக்கா யோசிச்சா இது நடக்காது.
ஆமா, வெறும் தர்க்க மனசால இது முடியாது. ஆழமான உணர்வு நிலை தேவை. ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்ன மாதிரி இயற்கையோட விதிகளை ஆழமா பார்த்தா ஒரு நாள் கடவுளோட மனச தெரிஞ்சுக்கலாங்கிறது இந்த பார்வையோட சரியா பொருந்தது.
இந்த குவாண்டம் பார்வை யதார்த்தத்தையே வேற மாதிரி பார்க்க வைக்குது. சரி, ஆன்மா பத்தி புத்தகம் என்ன சொல்லுது? ஜீவா ஆத்மான்னு ரெண்டா பிரிக்கிறாங்களே, அது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இத சிம்பிளா புரிஞ்சுக்க பார்க்கலாம். ஆன்மாங்கிறது காலத்துக்கும் நம்ம வாழ்க்கை காலமற்ற நிலைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு சந்திப்பு புள்ளி. ஜீவா அப்படிங்கிறது நம்ம தனிப்பட்ட நான். உங்க நினைவுகள், ஆசைகள், குணங்கள், அனுபவங்கள் இதெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு.
நம்ம பர்சனாலிட்டி மாதிரி.
ஆமா, அது மாதிரி. இது மாறக்கூடியது, காலத்தோட பயணிக்கக்கூடியது. இது குவாண்டம் லெவல்ல இயங்குது. ஆத்மாங்கிறது அந்த ஜீவாவுக்கு பின்னாடி இருக்கிற மாறாத தூய உணர்வு நிலை. அதுதான் நம்ம உண்மையான அடிப்படை. அது மெய்நிகர் நிலையில இருக்கு, காலம் இடம் கடந்தது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ஒரு டிவி ஸ்கிரீன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஓடுற படங்கள் ஜீவாவோட அனுபவங்கள் மாதிரி தான் இது. படம் மாறினாலும் ஸ்கிரீன் மாறாது இல்லையா? உடல் மனசோட செயல்பாடுகளுக்கு ஆதாரமா இருக்கிறது ஆத்மா. ஆனா அது நேரடியா செயல்கள்ல ஈடுபடுறது இல்ல.
அப்போ கர்மா, நம்ம செய்யற செயலுக்கு விளைவு உண்டுங்கிறது தானே அது. அதுல இருந்து தப்பிக்கவும் முடியாதா?
கர்மா வந்து செயல் விளைவு தத்துவம் தான், உண்மைதான். ஆனா புத்தகம் இன்னும் ஒரு படி மேல போய் நாம கர்மாவோட சுழற்சியில இருந்தும் அதோட விளைவுகள்ல இருந்தும் விடுபட முடியும்னு சொல்லுது.
எப்படி?
நம்ம மூலமான ஆத்மாவை உணர்றது மூலமா கடவுள் அல்லது ஆத்மா கர்மாவை கடந்தவர். நிலை 4ல இருக்கிற ஒருவர் இந்த கர்ம சுழற்சியில இருந்து வெளியே போற வழிய தேடுவார். இது கடவுள்கிட்ட திரும்புறது மூலமா, அதாவது நம்ம உண்மையான ஸ்வயரூபத்தை உணர்றது மூலமா சாத்தியமாகுது.
அருள், கிரேஸ் பத்தியும் பேசுதே புத்தகம்.
ஆமா, கர்மாவோட அந்த இயந்திரத்தனமான செயல்பாட்டுக்கு நடுவுலயும் சில சமயம் நமக்கு எதிர்பாராத உதவி, சரியான வழிகாட்டுதல் கிடைக்குமே, அதுதான் அருள். நம்ம ஆன்மா, ஆத்மா நம்மள கவனிச்சிட்டு இருக்கு, வழிகாட்டுதுங்கிறதுக்கு அது ஒரு அடையாளம்.
உலகம் நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படி இருக்கிறது. The world is as we are. இந்த வரி திரும்ப திரும்ப வருது இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியமான வரி அது.
அப்போ நம்ம உள்நிலை தான் நம்ம வெளி யதார்த்தத்தை தீர்மானிக்குது. நம்ம நோக்கங்கள், இன்டென்ஷன்ஸ் எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது. நாம நல்ல நோக்கத்தோட செயல்பட்டா அது கர்மாலிருந்து விடுபட உதவுமா?
நிச்சயமா. உங்க நோக்கங்கள் உங்க உள் உணர்வு நிலையிலேருந்து தான் வருது. உங்க விழிப்புணர்வு நிலை உயர உயர உங்க நோக்கங்களும் மாறும். சுயநலத்திலிருந்து பொதுநலத்துக்கும் பயத்திலிருந்து அன்புக்கும் மாறும்போது உங்க செயல்களும் அதோட விளைவுகளும் கூட மாறும். கர்மாங்கிறது தண்டனை இல்ல, அது ஒரு பாடம் கத்துக்கிற கருவி. நீங்க பாடம் கத்துக்கிட்டதும் அந்த சுழற்சியிலிருந்து வெளியே வழி கிடைக்கும். கடைசியில எல்லாமே விழிப்புணர்வை பத்தி தான்.
அது நம்மள கடைசி நிலைக்கு கூட்டிட்டு வருது, நிலை 7.
ஆமா, நிலை 7. இங்க கடவுள்ங்கிறவர் ஒரு குறிப்பிட்ட உருவமோ குணமோ கொண்டவரா இல்லாம வெறுமனே தூய இருப்பாக நான் இருக்கிறேன், ஐ ஆம் உணரப்படுவார். இது பிறப்பில்லாத, இறப்பில்லாத, மாறாத, அசையாத முழுமையான நிலை. இதுதான் ஆத்மாவோட நிலை. இந்த நிலையில தனிப்பட்ட நான்கிற ஈகோ கரைஞ்சு போய் எல்லாத்தையும் உள்ளடக்கிய பிரபஞ்ச உணர்வு மட்டும் இருக்கும். எல்லா பிரிவினைகளும் மறைஞ்சு எல்லாம் ஒன்னா தெரியும். அறியாமைங்கிற திரை விலகி யதார்த்தம் பிரகாசிக்கும்.
ஆசிரியர் இமயமலையில ஒரு குகையில தியானம் செஞ்ச அனுபவத்தை சொல்றாரே.
ஆமா,
அங்க உணர்ந்த அந்த ஆழமான அமைதியில கடவுளை ஒரு நபரா பார்க்காம எல்லையில்லாத அறிவா, எல்லையில்லாத பரிமாணங்கள்ல இயங்குற ஒரு பெரிய சக்தியா உணர்ந்ததா சொல்றார். இது அந்த 7வது நிலை அனுபவம் தானா?
மிகச்சரியான விளக்கம் அதுதான். அது வார்த்தைகளால சொல்ல முடியாத அனுபவம். அந்த நிலையில கேள்விகளே இருக்காது, பதில்கள் மட்டும்தான் இருக்கும் அனுபவமா. ஆன்மீக பயணத்தோட கடைசி இலக்குங்கிறது இந்த விழித்தெழுதல் தான், அவேக்கனிங்.
கடவுளை வெளியில தேடுறத நிறுத்தி நமக்குள்ள இருக்கிற அந்த தூய இருப்ப உணர்றது.
இந்த புத்தகம் வழியா நாம போன இந்த பயணம் கடவுள், யதார்த்தம், மூளை, ஆன்மா, கர்மான்னு பல விஷயங்களை தொட்டு நம்ம யோசனைய ரொம்பவே தூண்டிருக்கு. இது ஏதோ தத்துவ மாதிரி இல்லாம நீங்க தினமும் அனுபவிக்கிற பயம், கோபம், அன்பு, அமைதி எல்லாத்தோடையும் நேரடியா பேசுது.
மிக முக்கியமா நீங்க கடவுளை எங்க தேடுறீங்கங்கிற கேள்வியை இது கேக்குது. வெளியில இருக்கிற உருவங்கள்லயா, இல்ல உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற உணர்வு நிலைகள்லயா? நம்ம மூளையோட இந்த 7 பதில்களும் அதோட சம்பந்தப்பட்ட கடவுள் பத்தின 7 பார்வைகளும் உங்களை நீங்களே ஆழமா புரிஞ்சுக்க உதவும்.
நாம இப்போ எந்த நிலையில இருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமா, நீங்க இப்போ எந்த நிலையில இருக்கீங்க, உங்க பார்வை எப்படி இருக்குன்னு அறிய அது ஒரு கருவி மாதிரி. கடவுள் பத்தின உங்க பார்வை உங்க மூளையோட நிலையையே காட்டுதுங்கிறது ஒரு ஒரு விதத்துல அதிர்ச்சியா இருந்தாலும் அது ஒரு விடுதலை கொடுக்கிற செய்தியாவும் இருக்கலாம்.
நிச்சயமா. உலகம் நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே இருக்கிறதுங்கிற கருத்தும் குவாண்டம் யதார்த்தம் பத்தின யோசனைகளும் நம்ம கூடவே இருக்கட்டும். நம்ம நோக்கங்களும் விழிப்புணர்வும் நம்ம யதார்த்தத்தை எப்படி ஒவ்வொரு நிமிஷமும் உருவாக்குதுன்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி உங்க யதார்த்தத்தை உருவாக்குறதுல நீங்களும் ஒரு பங்குதாரர், ஒரு இணை படைப்பாளி அப்படின்னு நீங்க உணர்ந்தா, அந்த சக்தி உங்களுக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சா, இன்னைக்கு இந்த நிமிஷம் நீங்க எதை உருவாக்க விரும்புவீங்க? உங்க எண்ணங்களும் செயல்களும் உங்க உள் உணர்வோட எந்த நிலைய, பயத்தையா, அமைதியா, அன்பையா பிரதிபலிக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான பார்வையில எங்களோட நேரெஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம்.